அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்திய விடுதலைக்காக தங்கள் சதவிகிதத்தை விட அதிகமான தியாகம் செய்த ஒரே சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம் என்பதை தொடர்ந்து நாம் பல சந்தர்ப்பங்களில் நினைவுபடுத்திக் கொண்டே இருக்கின்றோம். வரலாற்று பெருமையை பேசி பேசி காலத்தை கழிப்பதை விட நம்முடைய வாழ்வாதாரத்தை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்வதற்கு என்ன வழி என்பதை யோசிப்பது நம் மீது மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கிறது. நாங்கள் அதை செய்தோம், நாங்கள் இதை செய்தோம் என்று பழம்பெருமை பேசுவது ஒரு புறம் இருந்தாலும், வரும் காலங்களில் நாமும் நம்முடைய சந்ததியினரும் மறுமைக்காக முயற்சி செய்வது போன்று உலகியல் ரீதியான விஷயங்களில் ஒரு நல்ல நிலையை அடைய வேண்டும். பொருளாதார ரீதியாக உலக இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் அரசு பதவிகளை ஆக்கிரமித்து அலங்கரிக்கக்கூடிய வகையிலும் இஸ்லாமிய சமுதாயம் மிகப்பெரிய அளவில் பின்தங்கி இருக்கிறது என்பதை நாம் அவ்வப்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தாருக்கு, அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு, நம்முடைய சமுதாயத்திற்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல். காவல் நிலையம் சென்றால், அரசு அலுவலகங்களுக்கு சென்றால், எங்கு சென்றாலும் அதிகமாக நாம் உதாசீனப்படுத்தப்படுகிறோம். காரணம், அது போன்ற இடங்களில் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகள், அலுவலர்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். அப்படியே இருந்தாலும் அவர்கள் சமுதாய அக்கறையற்றவர்களாக இருக்கிற காரணத்தால் நம்முடைய தேவைகளை யாருக்கோ கொடுக்க வேண்டியதை எங்களுக்கு கொடுங்கன்னு நம்ம கேட்கல, நமக்குரியதை கூட நம்மால் கேட்டு பெற முடியாத ஒரு அவல நிலையில் தொடர்ந்து சிரமங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அன்பானவர்களே, இதிலிருந்து மீள்வதற்கான ஒரு முயற்சியாக நாம் செய்ய வேண்டியது என்ன? அவ்வப்பொழுது அரசு பணிகளுக்காக தேர்வுகள் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. TNPSC, Tamil Nadu public service commission test என்று சொல்லக்கூடிய தேர்வுகள் அவ்வப்பொழுது தேர்வாணையம் சார்பாக நடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. பல்வேறு பிரிவுகளின் கீழ் பல்வேறு பணிகளுக்காக. அன்பானவர்களே, நம்முடைய இளைஞர் சமுதாயத்தை, நம்முடைய இளம் பெண்களை இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய போட்டி தேர்வுகளுக்காக தயார் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இஸ்லாமிய முஹல்லாக்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் மற்ற மற்ற நிகழ்ச்சிகளை நடத்துவது போன்று TNPSC பயிற்சி வகுப்புகளை அவசியம் நடத்த வேண்டும். பார்க்கலாம், முடிந்தால் செய்யலாம், ஆலோசனை செய்வோம் என்று சொல்லாமல் அதற்குரிய தகுதியான பயிற்றுவிப்பாளர்களை ஏற்பாடு செய்து அவர்களுக்குரிய முறையான கட்டணங்களை ஒதுக்கி வாரத்திற்கு ஒரு நாள் அவசியம் இந்த அரசு போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய மக்களை தயார் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம்.
குரூப் 4 என்று சொல்லக்கூடிய தேர்வு இறைவன் நாடினால் அடுத்த மாதம் இரண்டாவது வாரத்தில் நடைபெற இருக்கிறது. இதற்காக யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்கிறார்களோ அவர்களை கடுமையாக உழைக்க சொல்ல வேண்டும். இரவு பகல் பாராமல் நேரம் ஒதுக்கி கடுமையாக தங்களை தயார் செய்து தங்களுக்குள் ஒரு வெறி, என் சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்று சொன்னால் என் சமுதாயத்தை சேர்ந்தவர்களால் மட்டும்தான் முடியும் என்கிற உத்வேகம் அவர்களுடைய உள்ளங்களில் உருவாகக்கூடிய அளவிற்கு திரும்ப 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 இந்த விஷயங்களை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த தேர்வு முடிந்த பிறகு அடுத்த தேர்வு எப்பொழுது கால்ஃபர் செய்யப்படும் என்பதை எதிர்பார்க்காமல் அதற்கு முன்பாகவே 10ஆம் வகுப்பிலிருந்து நான் குரூப் 4 எழுதுவதற்கு குறைந்தபட்ச தகுதி 10ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும். 10ஆம் வகுப்பிலிருந்து அதிகபட்சம் எவ்வளவு படித்த மக்களாக இருந்தாலும் அவர்களுக்காக வாராந்திர TNPSC பயிற்சி வகுப்புகளை அவசியம் எல்லா முஹல்லாக்களிலும் நடத்துவதற்கான ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டு இஸ்லாமிய சமூக மக்கள் அரசு பணிகளை அலங்கரித்து அதன் மூலம் சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நாம் உருவாக்க வேண்டும் என்பதை விழிப்புணர்வு தகவலாக பதிவு செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.